ஜூலை 19 வரலாற்றில் இன்று. 1821இல் நான்காம் ஜார்ஜ் ஐக்கிய ராஜ்யத்தின் மன்னராக முடிசூடினார். 1912இல் அரிசோனா மாநிலத்தில் 190 கிராம் எடையுள்ள விண்கல் ஒன்று வீழ்ந்து கிட்டத்தட்ட 16,000 துகள்களாக சிதறுண்டது. 1983இல் மனித தலையின் முதலாவது முப்பரிமாண வடிவ கம்ப்யூட்டர் டொமோகிராபி ஸ்கேன் வெளியிடப்பட்டது. 1977 உலகின் முதலாவது குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் சமிக்கை அமெரிக்காவில் யோவாவில் பெறப்பட்டது. 1947இல் பர்மாவின் நிழல் அரசின் பிரதமரும் தேசியவாதியுமான ஆங் சான் மற்றும் அவரது ஆறு அமைச்சர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். 1900ஆம் ஆண்டில் பாரிஸில் முதலாவது சுரங்க தொடருந்து சேவை ஆரம்பமாயிற்று. 1980இல் ஒலிம்பிக் விளையாட்டுகள் மாஸ்கோவில் ஆரம்பமாயின. 1996இல் ஒலிம்பிக் விளையாட்டுகள் அட்லாண்டாவில் ஆரம்பமாயின. 1921இல் பிரேயர்ஸ் ஐஸ்கிரீம் என்ற பெயர் வர்த்தக முத்திரை பதிவு செய்யப்பட்டது. 2013இல் நாசாவின் கியூரியாசிட்டி ரோவர் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் கால்சியம் படிவுகளை கண்டுபிடித்தது.